அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் ஆறு புதிய விதிமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு. இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த மார்ச் மாதம் மொபைல் எண் போர்ட்டபிலிட்டி ஒன்பதாவது திருத்தம் விதிமுறைகளை வெளியிட்டது. இது ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவித்திருந்தது. சிம் மாற்றப்பட்ட நாளிலிருந்து பத்து நாட்களுக்குள் முன்பு மாற்றப்பட்டது. தற்போது அது ஏழு நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஏழு நாட்களுக்கு முன் மொபைல் எண்ணை மாற்றுவதற்கு கோரிக்கை விடப்பட்டிருந்தால் தனித்துவ போர்டிங் கோட் ஒதுக்கப்படக்கூடாது என்று ட்ராய் தெரிவித்துள்ளது. நாட்டில் அதிகரித்து வரும் ஆன்லைன் மோசடிகளை தடுக்க இந்த புதிய விதிகளை ட்ரால் ட்ராய் அமல்படுத்துகிறது. இரண்டாவது அறிவிப்பு. ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் வரையிலான காலாண்டின் வட்டி விகிதங்களை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம், தேசிய சேமிப்பு சான்றிதழ் திட்டம், மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் போன்ற சிறு சேமிப்பு திட்டங்களில் இந்த காலாண்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. தற்போது வழங்கப்படும் விகிதங்கள் இந்த காலாண்டிலும் தொடரும் எனவும் கூறியுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு. கிரெடிட் கார்டு வழங்கும் உரிமை பெற்ற முப்பத்தி நான்கு வங்கிகளில் வெறும் எட்டு வங்கிகள் மட்டுமே தற்போது பிபிபிஎஸ் இல் பில் செலுத்தும் செயல்முறையை அமல்படுத்தியுள்ளது. ஜூலை ஒன்று முதல் அரசு செலுத்துதல் தொடர்பான பரிவர்த்தனைகளுக்கான வெகுமதி புள்ளிகளை எஸ்பிஐ நிறுத்தும். ஐசிஐசிஐ வங்கி கிரெடிட் கார்டுகளில் பல திருத்தங்களை செய்துள்ளது. கிரெடிட் கார்டு வழங்குபவர் ஜூலை ஒன்று முதல் கார்டுகளை மாற்றுவதற்கான கட்டணத்தை நூறிலிருந்து இருநூறாக உயர்த்தியுள்ளது. எமரால்டு பிரைவேட் மெட்டல் கிரெடிட்டில் கட்டண மாற்றம் பொருந்தாது. நான்காவது அறிவிப்பு. ரூபே பிளாட்டினம் டெபிட் கார்டின் மாறுபாடுகளுடன் வழங்கப்படும் லவுஞ்ச் அணுகலுக்கான விதிகளை பிஎன்பி திருத்தியுள்ளது. திருத்தப்பட்ட விதிகள் ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் எனவும் பிஎன்பி ஒரு காலாண்டு ஒன்றுக்கு உள்நாட்டு விமான நிலைய லவுஞ்ச் அணுகல் அல்லது ரயில்வே லவுஞ்ச் அணுகலை வழங்கும். இது ஆண்டு அடிப்படையில் இரண்டு சர்வதேச விமான நிலைய லவுஞ்ச் அணுகலை வழங்கும் என்று இடி தெரிவித்துள்ளது. ஐந்தாவது அறிவிப்பு. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி ஜூலை முப்பத்தொன்று ஆகும். இந்த காலக்கெடுவிற்கு முன் வரிகளை தாக்கல் செய்தால் தாமதமாக செலுத்தும் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. ஜூலை முப்பத்தொன்னுக்கு பிறகும் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்பும் தாக்கல் செய்யப்படும் ஐடிஆர்களுக்கு அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும், இந்த அபராதம் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு பத்தாயிரமாக உயரும் எனவும், தாமதமாக ஐடிஆர் தாக்கல் செய்வதற்கு மாதத்திற்கு ஒரு சதவீதம் வட்டியும் விதிக்கப்படும் எனவும் கூறியுள்ளது. கடைசியாக ஆறாவது அறிவிப்பு, பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வேலட்டுகள் ஜூலை இருபதாம் தேதி முதல் செயலற்றதாக இருக்கும் என்றும் அதிகாரப்பூர்வமான அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இந்த காலாவதியான ஜீரோ பேலன்ஸ் வேலட்டுகளும் ஒரு வருடம் அல்லது அதற்கும் மேலாக எந்த பரிவர்த்தனைகளையும் செய்யாதவற்றுக்கும் பொருந்தும்.